கொடுப்போம், நாங்களும் வச்சுக்குவோம்.
அதான் அதான். ஆனால் நெல் தான் பிரதானமாக, நெல் தான் நெல் தான் முதல்ல இருந்தாலும்.
அவரைக்காயெல்லாம் வீட்டில் எதுவும் கழனிலையும் வைப்போம்.
ஆனாலும் வீடை சுற்றி வாழை மரம்லாம் வைப்பீங்க.
ஆ வாழை மரம், முருங்கை மரம், அவரைக்காய் கொடி ஏற்றுவோம், காய் நிறைய காய்க்கும்.
ஆ ஆ காய் காய்க்கும்.
அப்புறம் அவரைக்காயிலே தம்பட்டங்காயின்னு ஒன்று இருக்குது.
ஆ
அதில் சும்மா காட்டாமணி. அப்போல்லாம் காம்பவுண்டெல்லாம் கிடையாதுல்ல, காம்பவுண்டு இது க மரத்தில் ஏற்றி விட்ருவோம்.
அதான் அதான். ஆஹா.
எந்தெந்த மரம் இருக்குதோ அங்கே செடியில் அப்படியே ஏற்றி விட்டோம்னா நிறைய காய்க்கும் காய்க்கும்.
காய்க்கும். இப்போ கவிதா வீட்டிலேருந்து கொடுத்துக்குறாங்களா? எத்தனை மரம் வச்சுக்கிறாங்க அவங்க வீட்டில்?
ஆமாம், மரம் அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் அது பாட்டுக்கு வந்துக்கினே இருக்கும்.
வந்து அதான் வாழையடி வாழைன்றாங்க, அது மாதிரி வந்துட்டே இருக்குது.
ஆமாம், வந்துக்கினே இருக்கும்.
ஓ சரி சரி.
தண்ணி விட்டு விடுவோம்.
ஓ ரொம்ப சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கே, ரொம்ப அற்புதமாக இருக்குது, ஆசையாக இருக்குது.
தண்ணி ம் பார்க்கறதுக்கு ஆசையாக இருக்கும்.
அதான்
ஒரு சில இடத்துங்கள கொஞ்சம் இலை கிடைக்கிறதே கஷ்டமாக இருக்குது.
கஷ்டமாக இருக்குது,
இலையெல்லாம் அங்கெல்லாம் பார்க்கும்போது, அந்த இலைய பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருக்கும், சாப்பிட்லாமான்னு.
ஆசையாக இருக்குது. கையில் எடுத்து காமிங்க கொஞ்சம், எனக்கு கீழே வர மாட்டேங்குது. ஆ ரொம்ப சூப்பராக இருக்குது பழம், பார்க்கறதுக்கே அழகாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக வர இருக்குது.
இது வந்து புகைலாம் வைக்கிறது இல்லை, அப்படியே மரத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வர்றது.
அவங்க ஆ அதுதான் ஃப்ரெஷ்ஷாக வந்து.
சளி பிடிக்காது.
ஆ
சளி பிடிக்கும் சில பழங்கள்லாம் அது சாப்பிட்டா.
வாழைப்பழம் அவ்வளோ நல்லதுன்றாங்களே. ம்
புகை வைக்காத அப்படியே மரத்துலேயே அப்படியே இருந்து எடுக்கிறது.
சரிம்மா. இப்போ எனக்காக எடுத்து வச்சுக்கிறாங்க அம்மா.
ம்.
ஃபோன் பண்ணி சொன்னாங்க, கோயிலில் இருந்தேன், வாழைப்பழம் இருக்கு, வாழைத்தண்டு இருக்குது அப்படின்னாங்க. எப்போவுமே அப்புறம் வரேன்னுவேன், இல்லை இல்லை நான் இப்போயே வரேன், உடனே வரேன்னு வந்தாச்சு. வாழைத்தண்டு ஆனால் அவங்களுக்கு தான் வேலை ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் வாழை இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து கொடுக்கணுன்னா கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆமாம், உரித்து இது பண்ணி வேஸ்ட் ஆக்காமல் யாருக்காவது வீட்டுக்கும் கொஞ்சம் வச்சுக்கின்னு வேஸ்ட் ஆகாமல் யாருக்காவது கொஞ்சம் கொடுக்கணும்.
ஆ ஆ கொடுத்துருவாங்க, அடுத்தவங்களும் கொஞ்சம் கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க. அதான் கையில் எடுத்து காமிங்க.
கொடுக்க அதான் அந்த நேரம் யார் வராங்களோ அவங்க யார் வராங்களோ அவங்களுக்கு கொடுப்போம்.
ம் கையில் எடுத்து காமிங்க. அதான் அதான் அதான்.
வீட்டுக்கும் எடுத்துன்னு போய் கொடுத்துட்டு வரோம்.
மரம் வைக்கிறது வந்து வீட்டுக்கு எவ்வளோ நல்லது தெரியுமா? நல்ல காற்று கிடைக்குது, ஆரோக்கியமாக நம்மளுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குது. நல்ல காற்று சுவாசிச்சாலே நம்மளுக்கு நோயெல்லாம் எதுவுமே வராது. அந்த அளவுக்கு ஒரு சாப்பிட்றதுக்கு பழம் காய்கறி எல்லாமே கிடைக்குது. ரொம்ப சத்து அதிகம். வாழை இலையில சாப்பிடுங்கன்னு ஒரு வீடியோ ஒன்று போட்டேன், அது ஒரு ரெண்டாயிரம் வியூஸ்க்கு மேலே போயிடுச்சு. அந்த வாழை இலை நாலாயிரம்.
வாழை இலையில சாப்பிட்டா அவ்வளோ ஒரு இது இருக்குது அதில், இவ்வளோ இருக்குது, அவ்வளோ இருக்குது அதில், சத்து இருக்குது, அவ்வளோ இருக்குது அதில்.
நல்லது நல்லது. அவ்வளோ அதில் வந்து சத்து இருக்காம், சத்து இருக்குது.
அந்த வாழை இலையில சாப்பிட்றதுல அவ்வளோ
அதனால் ச அவ்வளோ சந்தோஷம். இதை எலுமிச்சை பழமும் அவங்க வீட்டில் காய்ச்சிருக்குது, எலுமிச்சை பழமும் காய்ச்சிருக்குது.
ஒரு சந்தோஷமும்.
ஓ
அவங்க வீட்டுக்கு போனேன்னா நான் தோட்டத்துலேயே தான் சுற்றிக்கின்னு இருப்பேன்.
அதான் அதான். நிறையா
சுற்றிக்கின்னு தண்ணி எல்லாம் டீப்பை மாற்றி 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 செடிங்களுக்கு விட்டுக்கின்னு விட்டுக்கின்னு அது அதுலேயே நேரம் போயிடும்.
தண்ணி விட்டுட்டு. அதான் அதான். நம்ம நேரத்தை வந்து நம்ம பயனுள்ள விதமாக.
நேரம் போயிடும். ஆமாம், எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாலாம் போட்டு இஞ்சியும் தட்டி போட்டு அந்த சின்னதாக தீ வச்சுட்டு அப்படியே புழிஞ்சி விட்டு அது சாதம் பண்ணால் சூப்பராக இருக்கும்.
அதான் அதான். ம்
சாதம் கொஞ்சம் வித விதையாக நிறைய தண்ணி வச்சு சாதத்தை வடித்து அதை ஆற வச்சிடணும் சாதத்தை. ஆற வச்சு இதில் தண்ணியும் விடாமல் அப்படியே புழிஞ்சி பெருங்காயத்தூள்லாம் போடணும். போட்டு புழிஞ்சி அந்த சாதம் கலர்னா சூப்பராக
சூப்பராக இருக்கும் சாப்பாடு. இன்னைக்கு காலைல கூட எலுமிச்சை பழத்தை பற்றி தான் போட்டிருந்தேன். எலுமிச்சை பழம், இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூனு
அப்படியே சளி பிடிக்குதுன்னாலும் தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு, நல்லா தண்ணியை அந்த தண்ணியை கொதிக்க வச்சுட்டு அந்த கொதிக்கிற தண்ணியில் இதை புழிஞ்சி உப்போ சர்க்கரையோ போட்டு சாப்பிடணும்.
அந்த கவரை பிடிச்சிக்கோங்க, அதில் எடுத்து போட்டுக்கலாம். சரி ஓகேம்மா, எடுத்து வச்சுடுங்கம்மா. கோயில் போகணும், சாயங்காலம் வேலை இருக்குது, எடுத்து பேக் பண்ணுங்க.
ஆ
லக்ஷனா, நான் அம்மா கிட்ட வாங்கிக்கிற மாதிரி ஃபோட்டோ மட்டும் எடுத்துரு, டக்குன்னு ஓடியா. வாழைத்தண்டு, வாழை இலை, வாழைப்பழம், வாழைக்காய், இது எல்லாமே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் சின்ன இடமா இருந்தாலும் ம் சூப்பராக இருக்கும்.
சாம்பார்ல எல்லாம் போட்டால் சூப்பராக இருக்கும் வாழைத்தண்டு.
இப்போ அடுத்து
ரவுண்ட் ரவுண்டாக அரிஞ்சு சாம்பாரில் போட்டால் அந்த வாழைத்தண்டு அவ்வளோ ஒரு அற்புதம்.
வாசனையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். பழம் பாருங்கள், எலுமிச்சை பழம் சூப்பராக இருக்குது. இது ஒரு நாளில் பழுத்துரும்ல? எத்தனை நாள் ஆகும் பழுக்க?
ஒரு ரெண்டு நாளில் பழுத்துரும் அப்படியே.
ரெண்டு நாளில் பழுத்துரும். ம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க பழம்லாம் சூப்பராக இருக்குது பார்க்கவே.
யார் வந்து கேட்டாலும் யாருக்கும் நான் அங்கே இருக்கும்போது இல்லைன்னு சொல்ல, எல்லாருக்கும் குடு குடுன்னு தான் சொல்லுவேன்.
அதான் அதான் ஊருக்காரங்கனாலே அப்படி தான் எதுவுமே வந்து கிராமத்து கிராமத்தில் அதான் குடுக்க கொடுக்க காய்ச்சி காய்ச்சிட்டே காய்க்கும்.
எல்லாருக்கும் குடு, நிறைய கொடுக்க கொடுக்க அது காய்ச்சி காய்ச்சிக்கினே தான் இருக்கும். கொடுத்தா காய்ச்சிக்கின்னு தான் இருக்கும். எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோ திருப்பி திருப்பி அது அதிகமாகவே காய்க்க ஆரம்பிக்கும்.
ஆமாம் ஆமாம். அதான் எனக்கா எனக்கா வே எனக்கா உங்களுக்கு எடுத்து வச்சுக்கிட்டீங்களா?
இதெல்லாம் நம்மளுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் உங்களுக்கு உங்களுக்கு தான். ஆமாம்.
உங்களுக்கு எடுத்துக்கிட்டீங்களா?
ஆ
சரி, ரெண்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆ போதுமா?
ஆ போதும்.
சரி,
பூஜை சாமான் தேய்ச்சா பளிச்சுன்னு இருக்கும்.
கோயிலெல்லாம் தேய்ச்சிருக்கேன். அதான் அதான்
இந்த எண்ணெய் பிசுப்பெல்லாம் போயிடும். பூஜை சாமானும் தேய்க்கிறதுக்கு லேசாக இருக்கும்.
ரைஸ் இல்லை பழம் வந்து இன்றைக்கே
புளி போட்டு தேய்ச்சி தேய்க்கிறதோட புளி போட்டு தே தேய்க்கிறதோட இதை போட்டு தேய்ச்சோமா பளிச்சுன்னு இருக்கும்.
அதான் இன்றைக்கே யூடியூப்பில் ஒரு ஐயா சொல்கிறாரு, அந்த அந்த பித்தம் அதெல்லாம் வருது பார்த்தீங்களா?
தேய்க்கிறதும் ஈஸியாக இருக்கும்.
பித்தம் பிடிச்சிருக்கு, இது இத்தனை வருது, அது மாதிரிலாம் இருந்தால்
ஆமாம், டீ எலுமிச்சம்பழம் அவ்வளோ ஒரு நல்லது.
இந்த எலுமிச்சை பழத்தை புழிஞ்சிட்டு இஞ்சி ஒரு சாறு விட்டு கொஞ்சோண்டு தேனை விட்டு குடிக்கணுமா, அவ்வளோ நல்லதான் உடம்புக்கு நல்லது.
இஞ்சி சாறு ஆ நல்லாயிருக்கும்.
இன்னைக்கு காலைல கூட முருங்கைக்கீரை பறிச்சு முருங்கைக்கீரை சூப்பு தான் போட்டேன். நீங்கள் தான் அப்போ ஃபோன் பண்ணீங்க.
ம்.
ஆ.